உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதம் பிறந்து விட்டது 2025வது வருட நவம்பர் மாதம். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியான பலாபலன் இருக்க போகுது, திடீர்னு வேற குரு அதிச்சாரமா இறங்கி வந்துட்டாராமே, அது ஏதாவது இம்பாக்ட் பண்ணுமா பண்ணாதா, நியூ இயர் வேற வரப்போகுது, இப்போதான் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொன்ன மாதிரி இருக்கு, அதுக்குள்ளேயும் 11 மாசம் ஓடி போச்சு அப்படின்ற மாதிரி எல்லாம் அப்படியே நாட்கள் நடந்து அப்படியே கடந்துக்கிட்டே போகுது. அந்த வகையில இந்த மிச்சம் இருக்க அந்த 2 மாசமாவது என்னுடைய ஆசைகள் எல்லாம் என்னுடைய அபிலாஷைகள் எல்லாம் பூர்த்தி செய்யுமா செய்யாத, கிரகங்கள் என்னெல்லாம் என்ன பண்ண காத்திருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளும் தொடர்ந்து நட்சத்திர பலாபலன்கள் சொல்லிட்டே இருக்கோம். நீங்களும் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, உங்களுடைய பெருத்த ஆதரவிற்கு மிக்க நன்றி. சரி வாங்க பார்க்கலாம் இந்த நட்சத்திர பலாபலன்களை இந்த நவம்பர் மாதம் 2025வது வருடம் கிரகங்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்னு ஒரு குட்டியா ஒரு கிரக ஆராய்ச்சி லைட்டா ஒரு நேட்டல் ஹாரோஸ்கோப் போட்டு வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அஸ்யூஷுவல் மிஸ்டர் சனி அப்படியே தான் இருக்காரு. வக்ரமா இருக்கக்கூடிய சனி 29ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆக போறார். ஓகே, அதுவே ஒரு பெரிய விஷயம். இது வரைக்கும் மிதுனத்துல இருந்த குரு அப்படியே இறங்கி அதிச்சாரமாக கடகத்துல இருக்காரு. திரும்ப 15 நாள் அவரும் கொஞ்சம் வக்ரகதி அடைய போறார். ஓகே, அப்படிக்கா அப்படி வந்தீங்கன்னா சுக்கிரன் தன்னுடைய உச்ச வீட்டில் துலாம் வீட்டுல ஆட்சி பலத்தோடு இருக்கா, கூடவே சூரியனும் இருக்காரு. 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் அப்படியே டிரான்சிட் ஆக போறாரு. யாரை நோக்கி? விருச்சக வீட்டை நோக்கி. அங்க ஆல்ரெடி விருச்சக வீட்டுல செவ்வாய் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா, என் வீடுப்பா வந்துட்டேன்ப்பா சாமி அப்படின்ற மாதிரி அவரு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஓகே, இந்த பக்கம் அஸ்யூஷுவல் ராகு வந்து 11ஆம் இடமான காலபுருஷனுடைய 11ஆம் இடமான கும்பத்திலும், இந்த பக்கம் கேது வந்து 5ஆம் இட சிம்மத்திலும் இருக்காங்க. சந்திரன் தன்னுடைய நகர்வை அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கு. 2 நாளுக்கு ஒரு தடவை தன்னுடைய நகர்ச்சியை சந்திரனும் தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கிறார். இந்த அமைப்புல தான் இந்த மாதம் அப்படின்றது பிறக்க இருக்குது. மீன்வயல் மிஸ்டர் புதன் அப்படியே டிரான்சிட் ஆகி போன புதன் 9ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ரமாகி வரப்போறாரு. என்ன மேடம் இந்த தடவை ரொம்ப டெக்னிக்கலா என்னென்னமோ பேசுறீங்க, எப்பயும் போல டக்குன்னு வாங்க நட்சத்திர பலன்கள் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கும்னு சொன்னீங்கன்னா இப்போ கிரக பலன்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் தேவைப்படுது இந்த தடவை, அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு இந்த கிரகத்தோடைய பொது பலன்கள் நேட்டல் ஹாரோஸ்கோப் கோச்சாரத்திற்கான நேட்டல் ஹாரோஸ்கோப் வந்து உங்ககிட்ட சொன்னேன். சரி வாங்க, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது இந்த 2025வது வருட நவம்பர் மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் தன்னுடைய ஆளுமையால் அனைவரையும் வசீகரிக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட நவம்பர் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போகுது. இது வரைக்கும் இல்லாத தைரியம், தன்னம்பிக்கை மனசுல வந்து நிறைய வரப்போகுது. இது வரைக்கும் நட்சத்திர நாதனோடு யாராவது ஒருத்தவங்க கூடி, அது 2ஆம் வீட்டதிபதி 3ஆம் வீட்டதிபதி யாரோ ஒருத்தர் கூடி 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 ஏதோ ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டு இருந்த தன்மையெல்லாம் மாதிரி இப்போ நட்சத்திரநாதன் தனியாக 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறது அப்படின்றது ஒரு பெரிய நல்ல வலுவை சேர்க்கக்கூடிய ஒரு காரணியாகத்தான் இருக்கு. நிறைய தெய்வங்களுடைய ஆசிகளை வாங்கி கொள்ளக்கூடிய இடம் தான் இந்த 5ஆம் இடம். அதிலும் கேதுவோட இருக்கும்போது ஞான மார்க்கத்திற்குள் பயணப்படக்கூடிய அமைப்பாக தெய்வ கோவில்களுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்பாக இந்த தடவை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதுவும் எஸ்பெஷலி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் ஸ்ட்ராங்கா இருக்காரு. ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் வீட்டுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஸோ ஒன்னா ரெண்டா எனக்கு சொல்றதுக்கு எக்கச்சக்கமான நல்லவையெல்லாம் கூடி வரக்கூடிய காலமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, ஐந்தாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய மிஸ்டர் சூரியன் கொஞ்சம் அப்படியே வலுவா இருக்காரு, அது ஏதாவது இம்பாக்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அது சும்மா ஒரு 15 நாளைக்கு தான். அதுக்கப்புறம் அவரும் வந்து செவ்வாயோட வந்து ஆட்சி பலம் வாங்கி இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கும்போது நிறைய ஆளுமை திறன் அதிகரிக்கும். செல்ஃபா நின்று சில விஷயங்களை ஜெயித்து காட்டுவீர்கள். உங்களுக்கான பெயர், புகழ், அந்தஸ்து எப்பயுமே ராசிநாதனோடு ஐந்தாம் வீட்டு அதிபதி சேர்ந்து இருக்கிறது, நட்சத்திரநாதன் தனித்து வலுப்பெறுதல், இதெல்லாம் வந்து ஒரு நல்ல யோகமான காலகட்டத்தை தான் கண்டிப்பா கொண்டு வந்து கொடுக்கும். அந்த வகையில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு விஷயம் நடக்க போகுது. ஏன்னா அடுத்தவர்களுக்கு உதவி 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 உதவி, அடுத்தவர்களுக்காகவே ஐயோ பாவோன்னு சொல்லி உங்களை மாதிரி உண்டான்னு சொன்னா அப்படியே எல்லாத்தையும் தூக்கி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் தான் அஸ்வினி. நீங்க இல்லைன்னு சொன்னாலும் அதுதான் உண்மை. தன்னுடைய வாழ்நாளை அடுத்தவர்களுக்காக யாருக்கு நீங்க கொடுத்தீங்களோ அவங்க தான் முதுகுல குத்தி இருப்பாங்க. அப்படி உங்களை நிறைய பேர் காலவாரி விட்டுருப்பாங்க. அந்த அமைப்பெல்லாம் இப்போ பெருசா அப்படியே மாறப்போகுது. எப்பயுமே குரு நான்காம் இடத்திற்கு வரும்போது வண்டி வாகனம் எல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் தாண்டி உங்கள்கிட்ட மட்டும் சீக்ரெட் சொல்லட்டுமா? நான்காம் இடம் என்பது மனதை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். அஞ்சாம் இடம் சிந்தனை. சிந்தனையும் மனசும் வேறையா? இதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல வேற மாதிரி பார்க்கலாம். ஓகே, எது என்ன மாதிரி இருக்கு, உயிர் எங்க இருக்கு, இந்த மாதிரி ரொம்ப ஆன்மீக ரீதியா வரக்கூடிய காலங்கள்லாம் பார்க்கலாம். ஆனா இப்போ மனம் என்று சொல்லக்கூடிய மனோகாரகனுடைய வீடு தான் இந்த கடக வீடு இல்லையா? இந்த மனதுல போய் குரு அமரும் போது உள்ளுக்குள்ள இருந்து ஒரு நல்லவன் பேசுவான். நம்ம எப்படி ஜெயிக்கிறது, நம்ம எப்படி முன்னேறது, வாழ்க்கையில எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றது, இது வரைக்கும் நம்ம வந்து நிறைய ஏமாந்து இறக்கப்பட்டு ஏமாளியா இருந்துட்டோமே, இனிமே எப்படி நம்ம தனித்துவமா இருக்கிறது, நம்ம ஸ்டாண்டர்டான இருக்கிறதுக்கு என்னெல்லாம் வேலை பண்ணணும், யாரை நம்பாம எப்படி நம்ம வந்து நம்மளுடைய வழியை பார்த்து போகுது, அடுத்தவங்களுக்காண்டியே போய் போய் நம்ம வாழ்க்கை போச்சு, இனிமே நம்ம வாழ்க்கை உருப்புறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி உள்ளுக்குள்ள செல்ஃப் அனலைஸ்மெண்ட் இந்த மாதம் கண்டிப்பாக வரப்போகுது. ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா சுய ஆளுமை சக்தி அதிகரிக்க போகிறது. செல்ஃப் அனலைஸ்மெண்ட் நடக்க போகுது. அதன் மூலமாக ஒரு பிரம்மாண்ட வெற்றி கிடைக்க போகுது. எங்க, எப்ப, யார்கிட்ட எப்படி பேசணுன்ற கிளாரிட்டி கிடைக்க போகுது. யாரை எங்க வைக்கணுன்ற தெளிவு கிடைக்க போகுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கோபம் அதிகரிக்குமோ, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா சூரியனோடு சேர செவ்வாய் வந்து கொஞ்சம் கோபமா வந்து அதிகரிக்க வைப்பாய். அதுவும் ராசிநாதன் ஐந்தாம் வீட்டு அதிபதியில இருக்கும்போது அடுத்தவங்க ஐயோ நம்மள மாதிரி இல்லையே அப்படின்னு யார மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. இதுதானே உண்மை. ஸோ அப்படி எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காம இருக்கிறது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாட்களுக்கு அப்புறம் நல்லது.
இல்லைன்னா தேவையில்லாம கோவம், ஆத்திரம், ஹெல்த் வைஸ் நீங்களே உங்களை வந்து டிப்ரெஷன் ஸ்டேட்குள்ள போறது, இதெல்லாம் 15 நாளுக்கு அப்புறம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. முதல் 15 நாட்கள் கொஞ்சம் வியாபாரத்தை எப்படி பெருக்கிறது, எப்படி பணத்தை வர வைக்கிறது, எதன் மூலமாக உங்களை நிலைநாட்டிக் கொள்ளுதல் அப்படின்ற மாதிரியான யோசனைக்குள்ள போய் உங்களுடைய தொழில் விருத்தி, அது நீங்க படிக்கிற இடமா இருந்தாலும் சரி, அது நீங்க வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, எப்படி தன்னுடைய உங்களை நீங்கள் நிலை செய்து கொள்ளுதல் என்கிற பத்தியான ஒரு காரணி நிகழ ஆரம்பிக்கும். அதுவே ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஆன்ம பலம் அதிகரிக்க போகிறது, ஆளுமை சக்தி அதிகரிக்க போகிறது. மூன்றாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் வக்ரமா இருக்கான்ற போது முயற்சி பண்ற இடத்துல எல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப ட்ரை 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 அகைன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ 9ஆம் தேதி 10ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கு. ஆஃப்டர் 10க்கு அப்புறம் கொஞ்சம் அதிகமாக எஃபெக்ட் போட வேண்டிய காரணியா இருக்கு. நான் தான் சொன்னேனே, கொஞ்சம் லைட்டா கோவம் எட்டி பார்க்கலாம். நம்ம தான் முன்னாடி ராசி பலன் பார்த்துட்டோன்னே, அப்போ சின்சன் மாதிரி அமைதியாக அமைதியா இருக்கிறது தான் பெட்டர் இல்லையா? கோவப்படாம கோவப்படுத்தாம, இது கோவம் நியாயமான கோவமா இருக்கும். ஏன்னா எப்பயுமே தன்னை போல் பிறரை நேசின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நான் எப்படி இருக்கணுமோ அப்படிதான் அடுத்தவங்க இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பு தப்பு அப்படின்றத புரிய வைக்கக்கூடிய அமைப்பாக தான் இந்த தடவை இருக்கும். யாரையும் யாரும் மாற்ற முடியாதுங்க, இதுதான் உண்மை. எல்லாரும் எல்லாரும் மாற்ற முடியுதுன்னா எல்லாரும் ஞானியா இருக்கணும்ல. நம்ம விதி என்னவோ அதுதான் நடக்க போது. இவங்கிட்ட அனுபவிக்கணும்னு இருக்கு, இவங்ககிட்ட அனுபவிக்கணும்னு இருக்கு, நம்ம அனுபவிக்கிறோம். அதை போயிட்டு எதுக்கு நம்ம வருத்தப்படுவோம்னா இனிமேவும் திரும்ப திரும்ப அதிலே விழுகிறது தான் முட்டாள்தனம் இல்லையா? அப்ப இந்த தடவை திரும்ப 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 அதுல விழாம ஒரு கிளாரிட்டி கிடைப்பதற்கான வாய்ப்பை இந்த தடவை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக மிஸ்டர் குரு செய்வதற்கு தயாராகி இருக்கிறார். மற்ற எல்லா பிளானட்டும் அதற்கு ஆமேன்னு சொல்ல போகுது. ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காருன்ற போது வேற என்ன வேணும்? செல்ஃப் கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆகும். எப்பயுமே ராசிநாதன் வலுவாக இருக்கும்போது யார் வந்தாலும் பார்த்துக்கலான்ற மாதிரி இருக்கும். ஆனா 8ஆம் இடத்துல அவர் வலுவா இருக்காரு, பரவாயில்ல இருக்கட்டும். 8ஆம் இடத்துல வலுவா இருந்தாலும் குருவோட பார்வையில தானே இருக்காரு. ஸோ அப்ப என்னதான் மோசமா கொடுக்கணும்னு உலகமே உங்களை பிடிச்சி ஆட்டி படைச்சாலும் நான் இருக்கேன் என் பிள்ளைக்குன்னு குருவுடைய அந்த ஒற்றை பார்வை போதும் உங்களை எல்லாத்தையும் சரி செய்வதற்கு. அதனால இந்த தடவை வீடு, மனை, வண்டி, வாகனம், உங்களுக்கான உடைமைகள், சொக்கா, நிறைய ட்ரெஸ் எல்லாம் வாங்க போறீங்க. இந்த தடவை வாங்கினீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க தீபாவளி முடிஞ்சு கூட தீபாவளி தமாக்கெல்லாம் பண்ணுவீங்க. நிறைய ஆடை ஆபரண சேர்க்கை வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். ஓகே, நீங்க படிக்கிற அஸ்வினி நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தா எப்படி இருப்பீங்க அப்படின்னா சூப்பரா படிக்க போறீங்க. ஞானம் மிகுதியா இருக்க போகுது. ரொம்ப டீப் அனலைஸ்மெண்ட் பண்ண போறீங்க. யாரெல்லாம் பிஹெச்டி வரைக்கும் படிச்சுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் செம்மையான டைம் பீரியடு. டக்கு டக்கு டக்குன்னு உங்களுடைய பிஹெச்டி எல்லாம் முடிச்சு நீங்க சப்மிட் பண்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். இல்லை இது வரைக்கும் பிஹெச்டிக்கு ஒரு எனக்கு ஒரு விஷயம் கிடைக்காம இருக்கு, அதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னா அதுக்கெல்லாம் கிடைக்கும். நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்களாம் ஜெயிக்க போறீங்க. ஆஃப்டர் 50க்கு அப்புறம் எண்ணி வச்சுக்கோங்க, யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்குள்ள போறீங்களோ படிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வெற்றி மேல் வெற்றி வாகை சூடக்கூடிய காலமாக தான் இருக்கு. ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் மனம் அது தெளிவு பெறும்.
நிறைய வந்து ஸ்டாண்டலோனா நின்று சில விஷயத்தை ஜெயிப்பீங்க. அது வேலையாக இருந்தாலும் சரி, அது தொழிலாக இருந்தாலும் சரி, எனக்கு நான் இருக்கேன்ற நம்பிக்கை வரப்போகுது. எப்பயுமே அந்த நம்பிக்கை மட்டும்தான் அடுத்த நிலைக்கு நம்மளை உந்து சக்தியாக மாற்றும் இல்லையா? அந்த மாதிரியான உந்து சக்தி உங்களுக்குள்ள புகுந்து ஒரு மாதிரி உத்வேகமா இருக்க போறீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. டயத்துக்கு வர்றது, இது வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி இருந்த அமைப்பெல்லாம் மாறி கரெக்டா சில விஷயங்களை செய்யறதுக்கான காரணி உங்களுக்கு நடப்பதை நீங்களே பார்த்து பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி இருக்க போகுது. ஓகே, நீங்க 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்கள். ஆனால் இந்த தடவை வேற லெவல் மாஸ்க் காட்ட போறீங்க. எத்தனை நாளைக்கு தான் சொல்லு, அடுத்தவனுக்காண்டியே இருக்கிறது. நான் எப்போ என் புள்ள குட்டியை பார்க்கறது, எப்போ நான் வீடு வாங்குறது, எப்போ நான் வாசல் வாங்குறது, எப்போ என் தொழிலை மேம்படுத்துறதுன்ற மாதிரி தொழில் முன்னேற்றம் பற்றிய சிந்தனை மட்டுமே மேலோங்கும். வருமானத்தை உயர்த்துவதற்கு என்னெல்லாம் பண்ணலான்ற மாதிரி தாட் ப்ராசஸ் சேரும். நிறைய குருமார்களுடைய ஆசி கிடைக்கும். நிறைய நல்லவைகள்லாம் தேடி வரும். ஹெல்த் ரீதியான இருந்த பிரச்சனையெல்லாம் சரியா போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் இடத்து ஸ்ட்ராங்கா இருக்காருன்ற போது மற்றவர்கள் மூலமாக வருமானம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். மாறினாலும் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வாயால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்துட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் யூனிஃபார்ம் சர்வீஸ் போறீங்களோ, அத்தனை அத்தனை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் மிகச்சரியான யோகமான ராஜகாலமான காலகட்டம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஹெல்த்ல மட்டும் அடிவயிறு, தொண்டை, இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தேவையில்லாம தொண்டை கட்டுறது, தொண்டையில பிரச்சனை வருது, அடிவயிற்றுல பிரச்சனை வருது, கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வருதுன்ற மாதிரி சில உடல் உபாதைகளையும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை ஃபேஸ் பண்ணலாம். அதுல மட்டும் கவனமா இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. ஓகே, இந்த மாதம் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சரியான யோகமான காலகட்டம் கிடைக்கும்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமையும். விக்னங்களை களையக்கூடிய அந்த விநாயகர் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற்றக்கூடிய தன்மையில் தான் இருக்கார். பிள்ளையார்பட்டி பிள்ளையார் வழிபாடு முடிஞ்சா ஒரு தடவை அங்க போயிட்டு வர்றது, கற்பக விநாயகர் போட்டோ எடுத்து வச்சு தினம் நமஸ்காரம் பண்றது காலையில, இதெல்லாம் உங்களுக்கான வருமானத்தை இரட்டிப்பு மடங்கு அதிகரித்து தரக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். ஓகே, இந்த தடவை அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் என்ன பார்ப்பீர்கள்? நிறைய பேர் திரிசூலம் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, திரிசூலம். ஆமா, திடீர்னு நீங்க போயிட்டு இருப்பீங்க, ஒரு ஆட்டோல எதிர்த்தாப்புல ஒரு சூலம் கண்டெல்லாம் தரும். இல்லை நீங்க போயிட்டு இருப்பீங்க, திடீர்னு எதிர்த்தாப்புல ஒரு கோவில்ல உங்களுக்கு ஒரு சூலம் தெரியும். நிறைய சூலம் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போவீங்க. இந்த திரிசூலம் என்பதே ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு. அப்போ உங்களுக்கு நீங்க பாதுகாக்கிறதுக்கு பிரபஞ்சம் நான் இருக்கிறேன் அப்படின்றத காட்டக்கூடிய சிம்பிளா தான் இந்த திரிசூலம் இருக்கும். திரிசூலம் பார்த்தீங்கன்னா எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆளுமை சக்தி அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.